நான் கேட்கிறேன் சொர்ணமே அங்க போய்க்கோ மாலை நினப்புத்தான். என் மனசு மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு. ஸ்ரீ, என்ன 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 என்ன? டீ குடிச்சிட்டியா? சாப்பிட்டாச்சு, மத்தியானமே சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா? இல்லை ஜோ, குடிக்கல. தில்சன் ஹாய் ஹாய். கிருத்திகா ஹாய். கச்சேரி போயிட்டு வந்தாச்சா? சுல்தான் ப்ரோ வாங்க வாங்க. கமெண்ட்ல பயங்கரமாக இருக்கு. ஒர்க்கில் இருக்கேன் ஜோ. ஓகே, நீங்களே உங்களையே புகழ்ந்துக்கிறதா? ஆஃப்டர்நூன் சாப்பிட்டேன். ஓகே ஓகே. சுல்தான் ப்ரோ, கிருத்திகா, எல்லாரும் டீ குடிச்சிட்டிங்களா? நான் இப்போ தான் பஜ்ஜி, டீ, வடை எல்லாம் ஒரு கட்டு. கேட்குதா ஃபஸ்ட்டு பேசுகிறது? என்ன சம்? இல்லை இல்லை இல்லை, புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு. பாசத்தின் இமயம் எனது பாசம் நிறைந்த அன்பு தங்கை vaathu kuuttam ஜோதி சிஸ்டர் அவர்களுக்கு என் அன்பு. அப்புறம் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, கேரட் பாசிப்பருப்பு கூட்டு, அவ்வளோதான். கேட்குதா? Okay okay. நீ என்ன லைவ் போடுறியா டெய்லி ஸ்ரீ? என்னாச்சு அமைதியாக இருக்கீங்க? பத்திரமா கொண்டு செல்லு, இன்னும் என்ன வேணும்னு உத்தரவு போட சொல்லு, சொன்னதை நான் கேட்கிறேன் சொன்னமே. நான் லைவ் போடலை, போடுறதில்லை. ஏன் என்னாச்சு? புளிக்குழம்பு சாப்பாடு நன்றாக இருக்குமா? நான் சாப்பிட்டதில்லை. அந்த புளி இல்லை, காட்டுப்புளி.
இல்லை, வீட்டு புளி, மரத்து புளி. வாங்க வச்சு தரேன். இந்த அதில் மிச்சம் கூட கிடந்து பாத்திரம் எடுத்து போட்டு. ஆஹா, கோழி ஃபுல்லாக வீட்டுக்குள்ள படையெடுக்குதே. புதுசாக வருது இங்கிட்டு. என்னாச்சு ரிங்கோ? என்னாச்சு? வயிற்று சரியில்லையா? சும்மா ஜோ. அப்போ நான் போடுவேன். எப்பயாவது போடுவியா? சரி சரி. சுல்தான் ப்ரோ, வாங்க நான் வச்சு தரேன். அப்புறம் என்ன, புளி குழம்பையே மறந்துடுவீங்க. உங்கள் வீட்டு புளி குழம்பா. ஜோதி சகோதரி வச்சு கொடுக்குற புளி குழம்பு சூப்பர் சூப்பர். பாப்பா கிரவுண்டு போயிட்டான். இப்போதான் ஃபீவர், இப்போதான் போய் ஊசி போட்டுட்டு. நேற்றே ஃபீவர், இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. நீ ஸ்கூல் போகல, அது அதோட சரி போயிட்டு வான்னு சொல்லி கிரவுண்டு போனால் கொஞ்சம் அந்த ஃபீவரெல்லாம் மறப்பாங்கல்ல, அதனால் கூட்டிகிட்டு போயிருக்காங்க அவங்க டேடி. டேடி என் மனசு மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு. என்னாச்சு எல்லாரும் எஸ்கே? ஹே, இந்தா போடு, இந்தா போடு. ஏய் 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 ரிங்கு, சும்மா அமைதியா இரு. அப்படிலாம் செய்யக்கூடாது. நான் விரட்டினா நீ விரட்டுவியா? ரிங்குக்கு வயிறு சரியில்லை. யாராவது இருக்கீங்களா? கேக்குதா பேசுறது? ஓகே ஜோ, மாம்ஸ்க்கு டியூட்டி இல்லையா? இருக்கு. நைட்டு, மத்தியானம் தான் வந்தாங்க, நைட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் காட்டவே இல்லை. முதலில் உங்களால் புலியை பிடிக்க முடியுமா? பிடிச்சிடலாம். எங்கள் வீட்டு மரத்தில் இருக்க புலியை பிடிச்சி பொங்கிடலாம். நீங்கள் வெளியில் வந்தேன், பிடிச்சிடலாம் ப்ரோ. அன்பால் எதை வேணாலும் பிடிச்சிடலாம். சுத்தவா செய்து. என் பேர் கிருத்திகா இல்லை. ஓகே மாரி கச்சேரி. ஓகே ஓகே மாரி. ஐடியில் இருக்கிறது அப்படியே சொல்லிட்டேன். என் மனசு மாமனுக்கு. ஓகே மாரி.
ரிங்கு சும்மா இரு, அப்படி செய்யக்கூடாது, விரட்டக்கூடாது. பேட்டரி லோ ஆயிடுச்சு. Battery low. சொன்னதை நானும் கேட்கிறேன் சொர்ணமே. ஊரு உறங்கு. ரிங்கு தான் எங்க ரிங்கு. ரிங்கு முள்ளு குத்திருச்சுடா. என் மனச மாமனுக்கு. சேகன் சேகன் கொடு, சேகன் கொடு, சேகன் கொடு, சேகன் கொடு, சேகன் கொடு. ஏன் என்னாச்சு? வயிற்று சரியில்லையா? ம் ரிங்குமா என்னாச்சு? ம் குளிக்கிறியா? வாணி வெடியுது. சேட்டை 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 சேட்டை. நாளைக்கு குளிப்போம், குளிச்சா சரியாயிடும். வா. ஓய் அப்போ போட்டாலும் சார்ஜ், எப்போ போட்டாலும் சார்ஜ் இல்லை. இல்லை பவர் பேங்க் எடுத்துக்கலாம். ஓய் ரமேஷ், கிருத்திகா ஓகே. போ போ, வீட்டுக்குள்ள போ. ரிங்கு நீ போகக்கூடாது. என்ன பண்ணையாரு? பண்ணையாருக்கு அப்பதான். நீங்கள் என்ன படித்து இருக்கிறீர்கள்? ஏன் ப்ரோ? வா வா வா, ஹே வா. இந்த இப்படியே வந்து அடைஞ்சிட்டு ஒரு ஒரு நிமிஷம். நானா? நான் 12th bro. ஓடு ஓடு. வா ரிங்கு, இங்கே போச்சு. வா இந்தா வா, உள்ள வா. 10th fail. ஆமாம், 10th fail ஆகி அப்புறம் மறுபடியும் பாஸ் ஆகி. போ உள்ள போ, உள்ளே போ, எனக்கு வேலை இருக்கு போ. நான் எம்எஸ்சி படிச்சிருக்கேன். சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தண்ணி குடிச்சு படு. பரவாயில்ல ப்ரோ. என்னது? ஐயோ ஃபோன் வருது, இருங்க ஒரே ஒரு நிமிஷம். மம்மி வந்துட்டேன். என்னது நாளைக்கு குளிப்போம்? ரிங்கு கூட நான் ரிங்கு கூட தான் குளியலா? நோ நோ, அதை குளிக்க வைக்கிறதுக்கு சொல்கிறேன். நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன், என்னால் எழுத முடியாது. என் லைஃப்க்கு வந்தால் மட்டும் உனக்கு எழுத முடியாது, எல்லாம் முடியாது. உங்கள் பெயர் என்ன? என் பேர் சோதி. சோதி.
Battery low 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 low. ஆனால் மழைக்கு கூட பள்ளி பக்கம் ஒதுங்கியதில்லை. அப்புறம் எம்எஸ்சின்னு சொன்னீங்க. நானும் அப்படிதான் ப்ரோ, நானும் அப்படிதான். பள்ளிக்கு மழைக்கு கூட ஒதுங்கினதில்லை பள்ளி பக்கம். சோதி என்னை சோதிக்காதே. என்ன பக்கி? சூப்பர் மகிழ்ச்சி. என்ன பக்கி? என்ன பவர் பேங்க் எடுத்துக்கலாம், அது பாட்டுக்கலாம் ஆஃப் ஆயிடும். என்னால லூசு. ஊர ஓரங்கட்ட வாசாய். சோதி என்னை சோதிக்காதே. சொல்லுங்கோ. ஐயோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. எங்க சுப்புராயன் காணோம்? சுப்புராயன். கொஞ்ச நேரம் தான் லைவ் இருக்கும். இந்த சுப்பு பக்கி. Hello mic testing 1 2 3 சொல்லுங்க சார். ஹலோ இல்லை, ஹாய் சொல்லணும். ஓகே, இல்லைன்னா பாய் சொல்லணும். ஹலோ சொல்லக்கூடாது. என் மனசு மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு. நான் வீட்டு வேலைக்கு பயந்துட்டு ஸ்கூல் டியூஷன்லையே இருப்பேன். நாங்களாம் அப்படிலாம் இல்லை, பயப்படலாம் மாட்டோம். நாங்களாம் நல்ல பிள்ளைங்க. உங்கள் ஊரில் கச்சேரி இருந்தால் சொல்லுங்கள், திருவிழாக்கு கண்டிப்பாக சொல்லிடலாம். சொல்லிடலாம் சொல்லிடலாம். என் மனசு மாமனுக்கு. ஆரூர் கப்புள்ஸ் வணக்கம் சிஸ்டர், வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்னோட லைஃப் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கீங்க? இப்படி தான் ஊரில் பல பேரை ஏமாற்றி கொண்டு இருக்கிறேன். எல்லாரும் அப்படிதான், எல்லாரும் அப்படிதான். பாத்திரம் விளக்கணும். ஆமாம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க?
லைக் போட்டாச்சு. Okay bye. Okay okay bye bye. ஆமாம் சிஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கேன். ஓகே, நன்றி நன்றி சிஸ்டர். குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க? டீ குடிச்சிட்டிங்களா? எல்லா கமெண்ட்ஸும் படிச்சிட்டேனா? உங்கள் பாடல் சூப்பர், நன்றி. இங்கு அனைவரும் நலம். அவன் எல்லாரும் சூப்பராக இருக்காங்க sister. Hi Arur sis, welcome சொல்லியிருக்காங்க. குடிச்சாச்சு சிஸ், நீங்கள்? நானும் குடிச்சிட்டேன் சிஸ்டர். எப்படி போயிட்டுருக்கு சேனல்லாம்? ஹாய் ரமேஷ். ஹே வாங்க ராசா. அக்காம்மா, மிஸ்ஸி அக்காம்மா. நீங்களாம் என்ன எங்களை மிஸ் பண்ணுவீங்களா? இல்லை இல்லை, மாற்றி சொல்லிட்டேன். ஆமாம் ஆமாம், நாங்களாம் உங்களுக்கு கண்ணு தெரியுமா? என்னல வந்து கமெண்ட் பண்ணி வச்சிருக்க? அப்புறம் டீ குடிச்சிட்டிங்களா? சுப்பு ப்ரோ, கண்ணு தெரியுமாவா? ஆமாம் ஆமாம், எங்களெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியுமா? அப்படியே லைக்கு போடுங்க. இப்போதான் குடிச்சேன் சிஸ். அப்படிங்களா? நான் கூட ஜியோ கால் பேசலான்னு தான் போனேன் ப்ரோ. உங்கள் கமெண்ட்டை பார்த்தேன்னா டீ குடிச்சிட்டிங்களான்னு, அதுக்கப்புறம் அப்படியே லைவை போட்டுட்டேன். ஃபைன் ஆரூர் பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன், என்னால் எழுத முடியலை. ரொம்ப சந்தோஷம். லைக் போடும் நபருக்கு முதல் பரிசாக 5 பவுன் தங்க செயின் சேனல். இல்லை இல்லை, லைக்கே எனக்கு வேணாம் ப்ரோ. அந்த லைக் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? தில்சன் சொல்லுங்க. ஹாய் ஜோதி சிஸ்டர் அவர்கள் வழங்குவார்கள். ஆமாம், அதை வாங்கி சுல்தான் ப்ரோ தருவாங்க, அதை நான் வழங்குவேன் லைக் பண்ணவங்களுக்கு. ஓகே ஓகே ரமேஷ் அண்ணா சொல்லிக்கோங்க. வாத்துக்கு ஒரு வணக்கம். கலை தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே ரமேஷ் அண்ணா. குட்டீஸ் என்ன பண்ணாங்க சிஸ்டர்? எனக்கு 2 பொண்ணு ஒரு பொண்ணு ஹாஸ்டலில் இருக்குது சிஸ்டர். இன்னொரு பாப்பா கிரவுண்டு போயிருக்கு. எழுத முடியலன்னு அழுகு அழுகு எதுக்கு ரமேசனா? எழுத முடியலன்னு எதுக்கு அழுகுறீங்க ரமேசனா சொல்லியிருக்காங்க. சுப்பு வாயா சொல்லியிருக்காங்க. சுல்தான் ப்ரோ சொல்லியிருக்காங்க. ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? என்ன ப்ரோ? நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க, 5 பவுன் நகைக்கடையிலேருந்து வாங்கி கொடுப்பீங்க. நான் வந்து லைக் பண்ணவங்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படி சொன்னேன். கலை ப்ரோ வணக்கம் வாங்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் வேலையாக இருக்குது, சாரி மேடம், பாய் பாய். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதே ரொம்ப நன்றி. ஜோதி சிஸ்டர் வணக்கம். அலாட் ப்ரோ வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சேனல் எப்படி? சேனல் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு சிஸ்டர். வியூஸே போக மாட்டுது. லைவுக்கெலாம் வியூஸ் போக மாட்டுது. முதல்ல 20 பேராச்சும் வருவாங்க. இன்றைக்கி தான் 12 பேர் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 5 பேரை வச்சு கூட லைவ் போயிட்டுருக்கு சிஸ்டர். வியூஸ் போகவே மாட்டுது. உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு? ஆறு அது மாதிரி ஷார்ட்ஸும் போகாது. எனக்கு ஷார்ட்ஸ் எப்போவுமே போகாது. ஒரு சில ஷார்ட்ஸ் தான் போகும். அது மாதிரி லாங் வீடியோ அந்த மாதிரி தான். ஆறு ஜோடிகள் சகோதரி வணக்கம், நலமாக சொல்லியிருக்காங்க. ஆரூர் வந்திருக்காங்க சுபு, என்னால் பேச முடியல அதான் அழுகுறேன்னு சொல்லியிருக்காங்க. சுல்தான் ப்ரோ, தகர டப்பாவை கிடைக்காது தங்கம், தகர டப்பாவே கிடைக்காது தங்கம் வேறையா? ஏன் அப்படி சொல்கிற? உனக்கு எத்தனை பவுன் வேணும் வா. சுபு ப்ரோ, கல்யாணம் கட்டி ஏதாவது கல்யாணம் கட்டிச்சு ஏதாவது உண்டா? வாய்ப்பே இல்லை தம்பி. கிருத்திகா பை பை சொல்லியிருக்காங்க. Normal sis, okay sister. Arur அக்கா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கலை தம்பி, கலை ஒரு நிமிஷம்.